என்ன காலையிலே அப்பா பிரண்டைக்கு தோல் உரிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாட்டி வீட்டுக்கு escape ஆயிட வேண்டியதுதான்.
உன் மைண்ட் வாய்ஸுக்குள்ளே என்ன ஓடுதுன்னு எனக்கு தெரியுது. இது வந்து பாட்டி வீட்டுக்கும் சேர்த்து தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன்.
அக்காவை நம்ம கட்சியில் சேர்த்துக்கலாம். என்னடா இவ இங்கே வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கா?
ஆ வந்துட்டியா? இந்தா உள்ளியை கட் பண்ண.
நான் ஒன்றும் பண்ண மாட்டேன்.
யாரு சொன்னா பிரண்டை துவையல் ப்ரிப்பேர் பண்ண போகிறதே நீ தான். வா வா.
அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஒரு சட்டி எடுத்து வச்சிடலாம். சட்டி காஞ்சோன்னா எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் எங்கே? ஆ எண்ணெய் இருக்குது. எண்ணெய் ஊற்றிடலாம். கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சோல உருட்டு உளுந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் நிறைய எடுத்துக்கலாம், தைரியமாக கைப்பட்டு எடுக்கலாம். ம் எண்ணெயை காய விட்டதுக்கப்புறம் அதை எடுத்து போடணும். எண்ணெய் காஞ்சிருச்சு, இப்போ நம்ம போட்டுக்கலாம். அப்படி மலை சாரல் மாதிரி போட்டேன். அப்படி மூடி அங்கே தூக்கி போட்டு நல்லா கிண்டி விடுங்க. அது ஒரு ப்ரௌன் கலரில் வர மாதிரி இது பண்ணுங்கள். கரிஞ்சிடக்கூடாது, நான் லேஸ் ப்ரௌன் கலரில் வரணும் உருட்டு உளுந்து. அதுக்கடுத்த காய வச்ச பச்சை மிளகு போட்டுக்கலாம். அதை கிண்டி விட்டுக்கலாம். அதுவும் கொஞ்சம் அப்படி லேசாக அந்த இந்த பச்சை வாடை போகிற மாதிரி வச்சுக்கலாம். அடுத்த பத்து பல் பூண்டு, பத்து சின்ன உள்ளி எடுத்துக்கலாம். அதை நல்லா கிண்டி விட்டு ப்ரௌன் கலரில் எடுக்கணும். நல்லா வதக்கிக்கங்க. நல்லா ப்ரௌன் கலரில் முருக முருக வரணும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் நிறைய போடுங்க, உடம்புக்கு நல்லது.
பிரண்டை வந்து எலும்புக்கும் நல்லது, வாயு சம்மந்தமான நோய்க்கும் நல்லது.
அது அப்புறம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுருங்க பாருங்கள், தெரியும் உங்களுக்கு அது எப்படி ப்ரௌன் கலரில் வந்திருக்குன்னு. நல்லா கிண்டி விட்டுக்கிட்டுங்க. அந்த உருட்டு உளுந்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குது, அந்த மாதிரி வரணும். ஆனால் கரிஞ்சிடக்கூடாது எதுவும். அதுக்கடுத்த பச்சை பச்சைன்னு இருக்கக்கூடிய பிரண்டையை எடுத்துக்கலாம். அவ்வளோத்தையும் அப்படி தட்டி விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைக்கு பறிச்சுக்கோங்க, போட்டுக்கலாம். அதே நல்லா ப்ரௌன் கலர் வர வர கிண்டி விட்டுக்கணும். கொஞ்ச நேரம் நல்லா கிண்டி விட்டுக்கணுங்க. கொஞ்ச நேரம் கிண்டிக்கிட்டு கொஞ்சோல நல்லா கிண்டுங்க. அதை அப்படி நல்லா பிரட்டி விட்டுக்கணும். அப்புறம் புளி எடுத்துக்கலாம். புளி எடுத்து போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு புளி போட்டுக்கோங்க. ஆனால் இதுதான் அளவு பார்த்துக்குங்க. அதுக்கடுத்த பெரிய உப்பு எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு எடுத்துக்கலாம். அப்படியே போட்டு விட்டுக்கலாம். பர பர அர் அர் அர்ன்னு கொஞ்சம் கொஞ்சம் தேவைக்கு போட்டுக்கோங்க. எல்லாம் உப்பு அதிகமாக எடுத்தால் உப்பு நோய் வந்துடும். தேவைக்கு எடுத்துக்கோங்க. நல்லா கிண்டி கிண்டி விடணும். பச்சை கலரில் இருக்குது. இப்போ இந்த கலரில் வந்துருக்கு பார்த்தீங்களா? இந்த கலர் வர வர கிண்டணும். அரை மணிக்கெல்லாம் இன்னும் கிண்டிகிட்டு இருக்கீங்க. கரெக்டாக வந்துருச்சு. நல்லா அழகாக இருக்கா? அப்படி கிண்டி விட்டுடணும். நல்லா கிண்டியாச்சா? ம் நல்லா கிண்டிக்குங்க. தேங்காய் திருவி வச்சு கொஞ்சம் நிறைய திருவி போட்டுக்கோங்க. நிறைய போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கிண்டி விட்டுக்கோங்க. அப்படி தூக்கி அப்படி போட்டு ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. இல்லை கொஞ்ச நேரம் கூட வச்சு நல்லா அந்த தேங்காவும் கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வரணும். நல்லா ப்ரௌ எல்லா தேங்காயும் அப்படி மிக்ஸ் ஆன பிறகு ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கடுத்து நல்லா சூடான பிறகு எடுத்து மிக்சியில் போட்டுக்கலாம். இப்படி ஸ்டைலாக எடுத்து பொண்ணு போட்டுக்கலாம். த அரைச்சா வெளியே வராமல் இருக்க அளவு போட்டுக்கோங்க. அப்படி தான் நாங்கள் அவ்வளோத்தையும் ஒரே ரவுண்டில் தட்டிட்டோம். நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா அரைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வரணும். உப்பு என்ன டேஸ்ட்டு பார்த்துக்குங்க.